அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இஸ்லாமிய யூத மோதலுக்கான காரணம் என்ன? மெக்காவை கைப்பற்றிய முகமது நபிகள். இஸ்லாமியர்களுக்கும் முகமது நபிகளுக்கும் இடையேயான பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகமானதால் முகமது நபிகள் கிபி அறுநூத்தி இருபத்தி இரண்டில் மெக்காவை விட்டு மெதினா சென்றடைந்தார். மெதினாவில் அன்றைய கால சூழலில் அரேபியர்களை விட யூதர்களே அதிகமாக வாழ்ந்தார்கள். எனவேதான் மெதினாவை முகமது நபிகள் தேர்ந்தெடுத்தார். மெதினா வாழ் அரேபியர்கள் அனைவருமே முகமது நபிகளின் போதனையை ஏற்று நாளுக்கு நாள் இஸ்லாமியர்களாக மாறிக்கொண்டே இருந்தார்கள். நாளடைவில் மெதினா வாழ் அரேபியர்கள் அனைவருமே இஸ்லாமியர்களாக மாறிப்போனார்கள். முகமது நபிகளோ யூதர்களையும் இஸ்லாமியர்களையும் ஒரு கொடியில் பூத்த இரு மலர்கள் என்றே கூறினார். எனவேதான் ஆரம்ப காலத்தில் யூதர்களோடு நட்புறவு பேண நட்பு கரம் நீட்டினார் முகமது நபிகள் அவர்கள். காரணம், இஸ்லாமியர்கள் அன்று மெதினாவில் சிறுபான்மையினராக இருந்தார்கள். மெதினாவில் யூதர்கள் பெரும்பான்மையினராக இருந்தார்கள். அதே சமயத்தில் மெக்காவில் அரேபியர்கள் பெரும்பான்மையினராக இருந்தார்கள். மெதினா யூதர்களோடு இஸ்லாமியர்கள் கைகோர்த்தால் மெக்கா வாழ் அரேபியர்களை எதிர்க்கலாம் என்ற நம்பிக்கை முகமது நபிகளுக்கு இருந்தது. எனவேதான் யூதர்களுடனான நட்புறவை முகமது நபிகள் நாடினார். ஆனால் யூதர்களோ முகமது நபிகளை ஒரு இறை தூதராக ஏற்க ஒப்புக்கொள்ளவில்லை. மெதினா முகமது நபிகளின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. மெதினாவின் அரசர் போலவே முகமது நபிகள் மாறிப்போனார். ஆனால் அரச வாழ்க்கையை அவர் என்றுமே வாழ்ந்தது இல்லை. மக்கள் முகமது நபிகளை தங்கள் தலைவராக, இறை தூதராக, அரசராக ஏற்றார்கள். ஆனால் முகமது நபிகளோ தன்னை ஒரு இறைவனின் சேவகனாக, இறைவனின் அடிமையாகவே அறிவித்து கொண்டார். முகமது நபிகள் ஒரு அரச பிரகடனத்தை வெளியிட்டார். அறிக்கையின் நோக்கம் சமாதானம் மட்டுமே. முகமது நபிகள் ஒரு ஆட்சியாளராக வெளியிட்ட முதல் அறிக்கையும் இதுவேதான். மெதினா வாழ் யூதர்களும் முதல் தர குடிமக்கள் போன்றே இங்கு வாழலாம். அவர்களின் மதத்தை பின்பற்றி கொள்ளலாம். ஆனால் அவர்கள் முகமது நபிகளின் இஸ்லாமிய ஆட்சியை மட்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை தவிர முகமது நபிகள் யூதர்களுக்கு எந்தவிதமான கட்டுப்பாட்டையும் விதிக்கவில்லை. இதுபோன்ற ஒரு சமாதான மத நல்லிணக்க பிரகடனத்தை இஸ்ரேலை கைப்பற்றிய பின்பு கலிஃபாவாக இருந்த உமர் அவர்களும் வெளியிட்டிருந்தார். யூதர்களை இஸ்லாமியர்கள் என்றுமே எதிரிகளாக பார்த்தது இல்லை. யூதர்களிடம் உள்ள மிகப்பெரிய பலமும் ஒன்றுதான், பலவீனமும் ஒன்றுதான். அதாவது உலகில் தாங்களே உயர்வானவர்கள், தங்களைத்தான் கடவுள் தேர்ந்தெடுத்து கொண்டார் என்பது மட்டுமே. இதுதான் அவர்களின் வரமும் சாபமுமாகவும் மாறியது. உலகில் எந்த மன்னருமே இதுபோன்ற அறிக்கையை வெளியிட்டது இல்லை. குறிப்பாக இஸ்லாமிய மன்னர்கள் கூட இதுபோன்ற ஒரு அரச பிரகடனத்தை வெளியிட்டதே இல்லை. முன்னர் வாழ்ந்த அடிமை வாழ்க்கையை விட இஸ்லாமிய ஆட்சியில் யூதர்கள் நன்றாகவே வாழ்ந்து வந்தார்கள். யூதர்கள் அரேபியர்களைப் போன்றே சமமாக நடத்தப்பட்டார்கள். யூதர்கள் இஸ்லாமிய ஆட்சியை ஏற்றுக்கொண்டாலும் கூட அரேபியர்கள் இஸ்லாமியர்களுக்கு இடையேயான போர் வந்தபோது யூதர்கள் சொன்னது போன்று இஸ்லாமியர்களோடு கைகோர்க்கவில்லை, நடுநிலைவாதிகளாக செயல்பட்டார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இஸ்லாமியர்களும் அரேபியர்களும் போரிட்டு கொண்டிருக்கும் பொழுது யூதர்கள் கைகட்டி வேடிக்கை பார்த்தார்கள். இது யூதர்களுக்கு புதிது அல்ல. யூத இனத்திலேயே பிறந்து வாழ்ந்து பல அருள் அடையாளங்களை செய்து யூத மதத்தில் புரையோடி கிடந்த மூட நம்பிக்கைகளை சாடிய இயேசு கிறிஸ்துவையே கொன்றவர்கள் யூதர்கள். அவரையே ஒரு இறை தூதர் என்று ஏற்க மறுத்தவர்கள். அப்படி இருக்கையில் யூத இனத்தில் இல்லாமல் அரேபிய இனத்தில் பிறந்த முகமது நபிகளை அவர்கள் எவ்வாறு இறை தூதராக ஏற்பார்கள்? முகமது நபிகளை இறை தூதராக ஏற்றுக்கொள்வதில் அவர்களுக்கு மிகப்பெரிய நெருடல் இருந்தது. எனவேதான் தேவைப்பட்ட போது யூதர்கள் இஸ்லாமியர்களுக்கு உதவ முன்வரவில்லை. இதனால்தான் இஸ்லாமியர்கள் யூதர்களுடனான உறவையும் முறித்து கொண்டார்கள். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்றால், முகமது நபிகளினுடைய முதல் பிரகடனத்தின் பொழுது மெதினாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இஸ்லாமியர்களும் மெக்காவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களோடு திருமண உறவின் மூலம் தங்களது உறவை வலுப்படுத்தி கொள்ள வேண்டும். அவ்வாறு வலுப்படுத்தி கொண்டால் இஸ்லாமியர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும், உறவும் பலப்படும். இதனால் மெதினாவில் உள்ள யூதர்களை எதிர்க்க முடியும் என்றும் நம்பினார். முகமது நபிகள் கிபி அறுநூத்தி முப்பதில் மெக்காவை நோக்கி படையெடுக்க திட்டமிட்டார். சுமார் எட்டு ஆண்டுகாலம் மெதினாவில் முகமது நபிகள் முடிசூடா மன்னராகவே வாழ்ந்து வந்தார். இருப்பினும் கூட மெக்காவில் உள்ள காபாவிற்கு சென்று தொழ வேண்டும் என்பதே அவரின் முதல் குறிக்கோளாக இருந்தது. எனவே மெக்காவை நோக்கி இஸ்லாமிய படையெடுப்பு நடைபெற்றது. முன்பு இஸ்லாமிய படையில் வெறும் முப்பது அல்லது முன்னூறு பேரே இருந்தார்கள். ஆனால் இன்றோ கண்ணுக்கெட்டிய தூரம் வரை இஸ்லாமிய படை வீரர்கள் அணிவகுத்து மெக்காவை தாக்க ஆயத்தமாக இருந்தார்கள். இஸ்லாமியர்களினுடைய படையில் யானைப்படை, குதிரைப்படை, ஒட்டகப்படை, காலால் படை என பல்வேறு படைகள் இருந்தது. இவை எண்ண முடியாத அளவில் சாலையின் இருமங்கிலும் அணிவகுத்து நின்று கொண்டிருந்தது. படையெடுப்புக்கு முன்பு முகமது நபிகள் இஸ்லாமிய படை வீரர்களுக்கு சொற்பொழிவு நிகழ்த்தினார். அதாவது இந்த படையெடுப்பு என்பது ஒரு அரசை உருவாக்கவோ அல்லது ஒரு அரசை கைப்பற்றவோ அல்லது ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கவோ அல்ல. மெக்காவில் மற்றவர்களைப் போன்று நாமும் சென்று தொழ வேண்டும் என்பதற்காக மட்டுமே இந்த படையெடுப்பு. இது இறைவேண்டலுக்கான படையெடுப்பு. இதில் யாரும் நமக்கு பகைவர்கள் அல்ல. நாம் கடவுளை தொழுவதற்காகவே இந்த போரை நிகழ்த்துகிறோம். எனவே இது இறைவனுக்கான போர் என்பதை மட்டும் மனதில் இருத்தி கொள்ளுங்கள் என்று பேசி முடித்திருந்தார். இதன் பின்பு இஸ்லாமிய படை வீரர்களிடம் கண்ணியமும் ஒழுக்கமும் மன அமைதியும் முகத்தில் மிகப்பெரிய சாந்தமும் குடிகொண்டிருந்தது. காரணம், அவர்கள் எப்படியும் மெக்காவை கைப்பற்றி விடுவார்கள் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. முகமது நபிகளின் படை மெக்காவை அடைந்தவுடன் படை வீரர்களை பார்த்த மாத்திரத்தில் மெக்காவில் இருந்த அனைத்து குரேஷி மற்ற இனக்குழுக்கள் அனைவருமே ஆயுதத்தை போட்டுவிட்டு பலர் ஓடிவிட்டார்கள், சிலர் சரணடைந்தார்கள். மெக்காவை ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்தாமல் முகமது நபிகள் கைப்பற்றினார். மெக்காவை கைப்பற்றிய பின்பு முகமது நபிகள், இங்கிருக்கின்ற எவருமே நமக்கு எதிரிகள் அல்ல, மெக்காவில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் நம் மக்களே, நாம் மெக்காவை கைப்பற்றிவிட்டோம், எனவே மெக்கா இனி நம்முடையது, இந்த மெக்கா நகரில் வாழ்கின்ற அனைவரும் நம் மக்களே என்று கூறியிருந்தார். உலகில் வேறு எந்த அரசரும் தோல்வியுற்ற நாட்டில் உள்ள மக்களை தம் மக்களாக கருதியதே இல்லை. இது ஒரு முன்னுதாரணம் என்றே கூற வேண்டும். முகமது நபிகள் மெக்காவை கைப்பற்றிய பின்பு மெக்காவில் உள்ள காபா மசூதிக்குள் சென்று அங்கிருந்த முன்னூற்றி அறுபதற்கும் மேற்பட்ட சிலைகளை வெளியேற்றிவிட்டு தனது தொழுகையை நடத்தினார் என்று கூறப்படுகிறது. வரலாறு தொடரும். நன்றி.